அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளாரா? வெளியான தகவலால் அதிமுகவில் பரபரப்பு. இந்த வீடியோவில் இதை பற்றி தான் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அதிமுகவில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பெரும் குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தோல்வியடைந்தால் தலைமையின் மீது விசுவாசம் இல்லாத நிர்வாகிகள் செயல்பட்டதன் காரணமாகத்தான் தோல்வியடைந்தோம் என்ற அறிவிப்பை ஏற்படுத்தினார். இதன் மூலமாக அதிமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் கடும் கோபத்தில் இருந்த நிலையில் திடீர் திருப்பமாக யாரும் எதிர்பார்க்காத வகையில் யாரிடமும் அறிவிக்காமல் கேரளாவிற்கு சென்றார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மேலும் அதிமுகவின் சரியான தலைமை இல்லாத நிலை உருவாகி கொண்டிருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக முதல் முதலில் கூறியது ஜெயக்குமார் அவர்கள்தான். அவர்தான் அடுத்து தலைமை செங்கோட்டையன் சரியாக இருப்பார் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார். இதன் மூலமாக அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் பாஜகவில் இணைய உள்ளதாக வதந்திகளும் பரவின. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை வளர்ச்சி பாதைக்குத்தான் கொண்டு செல்வனே தவிர அதிமுகவிலிருந்து ஒருபோதும் நான் வேறு கட்சிக்கு போக மாட்டேன் என்றும் 47 ஆண்டுகளாக ஒரே கட்சியில்தான் என்னுடைய பயணங்கள் இருக்கிறது, நான் சாகும் வரைக்கும் ஒரே கட்சியில்தான் இருப்பேன் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருந்தார். தற்பொழுது புதிய அணியை ஜெயக்குமார் அவர்கள் மூலமாக செங்கோட்டையன் அவர்கள் உருவாக்குவதற்கான காரணமாக அமைந்ததால் தற்பொழுது கடும் கோபத்தில் கேரளாவில் இருந்து வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து ஜெயக்குமார் அவர்களை நீக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாகவும், ஏற்கனவே மாவட்ட செயலாளர்களும் அதிமுகவின் நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமியை மதிக்காத நிலைமைதான் அதிமுகவில் உருவாகி கொண்டிருக்கிறது. தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் என்ற பதவியை பயன்படுத்தி ஜெயக்குமாரை நீக்கினால்தான் மற்றவர்கள் அமைதியாக இருப்பார்கள் என்பதற்கேற்ப அவரது பதவிகள் அனைத்தையும் நீக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார். ஆனால் ஜெயக்குமார் அவர்களை அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கினால் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு தவறை தான் செய்கிறார் என்று அரசியல் வட்டாரங்களில் பேச்சுக்களும் அடிபடும். காரணம், ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா இவர்களை நீக்கியதன் காரணமாகத்தான் 4 அணிகளாக உருவாக்கி இருக்கிறது. மேலும் இதனால் அதிமுகவிற்குத்தான் பலவீனம் என்றும் திமுகவிற்குத்தான் பலம் என்றும் அரசியல் வட்டாரங்களில் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது அதிமுக அரசியல் செய்தி தொடர்பாளர்கள் வெளியிட்டுள்ளனர். இதனால் தற்பொழுது மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரது சுயநலத்திற்காக ஜெயக்குமார் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கினால் மிகப்பெரிய ஒரு அதிமுகவில் மாற்றம் நிகழும் என்று தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களையும், எடப்பாடி பழனிசாமி நீக்கினால் சரியாக இருக்குமா அல்லது அதிமுகவில் செங்கோட்டையன் அவர்கள் தலைமையேற்றால் சிறப்பாக இருக்குமா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.